சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அயலியோட அம்மாவை பற்றி இந்த மாதிரிக்கு நியூஸ் சேனலாக வந்ததுமே அயலி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ சிவாவை வந்து அயலிக்கு எவ்வளோ ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அயலி வந்து அழுதுகிட்டே இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா வந்து பிரஸ்காரங்க எல்லாருமே வந்து விஜயகுமார் அதிகாரிகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னங்க இந்த மாதிரிக்கு வந்து அர்ச்சனா பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேஸ் ஆச்சுதே, இப்போ இந்த மாதிரிலாம் வந்து தப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கும்போது அப்போ விஜயகுமார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க அவங்க இப்போ உயிரோட கூட இல்லை, இந்த மாதிரிக்கு அவங்கள தப்பான பற்றி பேசிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே வந்து அவமானமாக இருக்குது. அவங்க அந்த மாதிரிக்கு வந்து அதிகாரி கிடையாது, அவங்க ஒரு நேர்மையான அதிகாரியாக்கும் அப்படிங்கும்போது அப்படி இருக்கும்போது எப்படி இந்த தப்பான நியூஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ விஜயகுமார் வந்து சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, தயவு செய்து நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா இங்கே அயலியை தான் காட்டுறாங்க. அயலி அழுதுகிட்டே இருக்கவும் இப்போ இந்திராணி வந்து அவங்களுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அயலி வந்து சொல்கிறாங்க, இல்லை நீ எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கும்போது அயலி நீ எவ்வளோ நேரம் தான் அழுதுகிட்டே இருப்ப, நான் சொல்கிறது கேளு, காலையில் இந்த நியூஸை பார்த்ததுலேருந்து நீ எதுவுமே சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து அயலிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் அயலி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரித்திகாவும் செல்வநாயகியும் வராங்க. அவங்க வந்து பார்க்கும்போது அவங்க அயலியை ரொம்பவே கிண்டல் பண்ற மாதிரிக்கு பேசவும் இதனால வந்து அயலி வந்து ரொம்பவே கோவத்தோட அவங்க ரித்திகா போட்டு அடிக்க போயிருந்தாங்க. இதனால பார்த்தோம்னா எல்லாரும் வந்து அயலியை பிடிக்கவும் எங்க அம்மாவை பத்தி யாராவது இனிமேல் ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்கன்னா அப்புறமா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா தன்னுடைய டீமை தான் காட்டுறாங்க. அப்போ விஜயகுமார் வந்து அயலிக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது அப்போ அயலி சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நியூஸை யார் இப்படி பரப்புனான்னு தெரியல அப்படிங்கும்போது ஒருவேளை நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கண்டிப்பா அப்படி இருக்காது, இது வேற யாரோ தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா அயலி கூட உள்ளவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை வர்மா அந்த மாதிரிக்கு செய்திருப்பான் அப்படிங்கும்போது இல்ல வர்மா அந்த மாதிரிக்கு இப்ப சொல்றதுக்குள்ள எந்த வித இதுவுமே கிடையாது, இது வேற யாரோ தான் தனிப்பட்ட முறையில இப்படி ஒரு நியூஸை பரப்பி விட்டுருக்குறாங்க, அது யாருன்னு மட்டும் நான் தெரியட்டும், அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அதிகாரி வந்து ஃபோன் பண்றாங்க அயலிக்கு. உடனே என்னன்னு சொல்லி கேட்கும்போது அப்ப கபிலனோட ஃபோன் நம்பர் வந்து ஒரே இடத்துல 2 மணி நேரமா வந்து இருக்குது, அந்த சிக்னல் வந்து 2 மணி நேரமாக ஒரே இடத்துல இருக்கிற வரைக்கும் காட்டுது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே அயலி வந்து எந்த இடம்னு சொல்லி கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டு தாங்க. அடுத்ததாக சிவா கிட்டையும் தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்டையும் அவங்க சொல்லவும் உடனே நம்ம அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சிவா வந்து சொல்லும் போது நான் உங்கள் கூட வாரேன் அப்படிங்கிறாங்க. அயலி இந்த மாதிரிக்கு நிலமையில நீ வர வேண்டாம் அப்படிங்கும்போது இங்கே பாருங்க, என் பிரச்சனைனாலும் சரி உங்கள் பிரச்சனைனாலும் சரி ரெண்டு பிரச்சனையும் வந்து நம்ம இப்போ ஒன்று போல நம்ம தீர்த்து தான் ஆகணும், ஏன்னா நம்மளுக்கு டைம் இல்லை, அதனால எப்படியாவது வந்து நம்ம சூரிய பிரகாச மாமா காப்பாற்றி ஆகணும், அவன் கண்டிப்பாக வந்து கபிலன் சூரிய பிரகாச மாமா அவன் தூக்கிட்டு போயிருப்பான்னு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது என்ன அயலின்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா, ஏன்னா சூரிய பிரகாசம் வந்து கிடைச்சா மட்டும்தான் நம்மளால இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும், அதனால இந்த இடத்துல இவ்வளவு நேரம் அவன் இருந்துட்டு இருக்கான்னா கண்டிப்பா வந்து சூரிய பிரகாஷ் மாமா அங்க இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அயலி சொல்லவும் எல்லாருமே அங்கிருந்து கிளம்புறாங்க.
அடுத்து எங்கே பார்த்தோம்னா அகிலாண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்போ ராஜேந்திரன் வந்து அகிலாண்டீஸ்வரி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் அப்போ அகிலாண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ராஜேந்திரன், நீங்கள் வந்து அர்ச்சனாவுக்கு டிரைவராக இருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனா சொன்னதுக்காக தான் உங்களை நான் என்னுடைய டிரைவராக ஆக்கிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து இப்போ உயிரோடு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரிக்கு நிலமையில அயலியை நம்ம தான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அவளுக்கு எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படின்னு அகிலாண்டீஸ்வரி சொல்லவும் இப்போ ராஜேந்திரன் வந்து சொல்கிறாங்க, என்ன அயலி பார்த்துட்டா, அவள் வந்து நான் தான் வந்து அர்ச்சனாவோட கார் டிரைவருங்கிறதையும் அவள் தெரிஞ்சுக்கிட்டா அப்படிங்கும்போது உடனே அகிலாண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சரி இப்போதைக்கு வந்து எந்த விஷயத்தையும் வந்து நம்ம அயலிக்கிட்ட சொல்ல வேண்டாம், அதனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு அகிலாண்டீஸ்வரி வந்து அவங்க ராஜேந்திரன்ட்ட சொல்லவும் அவங்களும் சரி அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி, சிவா அவங்க டீம் எல்லாருமே வந்து கபிலன் இருக்கிற இடத்துக்கு வராங்க. அப்போ நம்ம உள்ளே போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ரித்திகா அந்த நேரத்தில் கபிலனுக்கு ஃபோன் பண்ணும்போது உடனே கபிலன் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே அவங்க வாராங்க. அப்போ கபிலனை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கபிலன் வாராங்க பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ உடனே நம்ம அவனை போய் பிடிச்சிடலாம் அப்படிங்கும்போது இல்லை இல்லை நம்மளுக்கு தேவை கபிலன் கிடையாது, நம்மளுக்கு தேவை சூரிய பிரகாஷ் மாமா தான். அதனால வந்து இப்போ இவங்கேருந்து கிளம்பி போகட்டும், அப்படியே இருக்கும்போது நம்ம அங்கே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அயலி சிவாவும் பார்த்தோம்னா அவங்க கபிலன் வெளியே போனதுக்கு அப்புறமா அப்போ அவங்க அந்த இடத்துக்கு வந்து அவங்க போகிறாங்க. போகும்போது ஒரே வந்து சாதனமாக இருக்குது, என்னது ஒரே சாதனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அயலி சிவாவும் வந்து சூரிய பிரகாஷ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குரல் கொடுத்துட்டு இருக்கவும் இப்படி அவங்க சத்தம் கெட்டதுமே சூரிய பிரகாஷ் வந்து அவங்க ஐயோ நம்மளை தேடி தான் வந்து அயலி சிவாவும் வந்திருக்கிறாங்க, நம்ம அங்கே இருக்கிறத வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஏன்னா அவங்களுடைய கை காலெல்லாம் வந்து அவங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. வாயிலையும் வந்து அவங்க துணியை வச்சு அவங்க கட்டி வச்சிருக்கிறனால அவங்களால கத்த முடியல. உடனே வந்து அவர் எப்படியோ வந்து அந்த சேரெல்லாம் வந்து அப்படியே வந்து அவர் தள்ளிக்கிட்டே வந்து ஒரு சத்தத்தை கொடுக்குறாரு. இதனால வந்து அயலி சிவா வந்து உள்ள இருந்து தான் சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கபோர்டை வந்து தள்ளிக்கிட்டு பார்க்குறாங்க. பார்க்கும்போது சூரிய பிரகாசை அதில் அடைச்சி வச்சு அவங்க கெட்டி வச்சிருக்கிறாங்க. உடனே மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா பார்த்தோம்னா சூரிய பிரகாசை காப்பாத்துறாங்க. அப்போ சூரிய பிரகாஷ் சொல்றாங்க, இங்க பாரு அயலி சிவா, உங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு கபிலன் தான் இப்படி என்ன கெட்டி வச்சுட்டு அப்படிங்கவும் உடனே இப்பவுமே என்னை கூட்டிட்டு போ, நீ தான் வந்து உதய பெருமாளோட வாரிசுங்கிற உண்மையே நான் யாருக்கிட்டனாலும் நான் சொல்லுவேன், என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அயலி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியே சிவா நம்ம பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சூரிய பிரகாஷ் அந்த இடத்துல இருந்து அவங்க காப்பாற்றி அழைச்சிட்டு போகவும் அப்போ கபிலன் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு டவுட் வருது. திரும்பவும் பார்த்தோம்னா சூரிய பிரகாஷ் இருக்கிற இடத்துக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது அவரை காணலை. உடனே வந்து கபிலன் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க, யார் இந்த சூரிய பிரகாஷை வந்து கூட்டிட்டு போயிருப்பான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ அயலி சிவாவும் வந்து சூரிய பிரகாஷை கூட்டிட்டு போறதா அவங்க பார்த்துருந்தாங்க. ஓஹோ இவங்க தான் வந்து இங்கேருந்து கூட்டிட்டு போறாங்களா, எப்படி இந்த இடம் தெரிஞ்சு வந்தாங்கன்னு தெரியலையே. சூரிய பிரகாஷ் இப்போ அவங்க கையில் கிடச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நேரடியாக அவங்க வீட்டுக்கு தான் போவாங்க. அப்படி மட்டும் போனாக்கி சூரிய பிரகாஷ் கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவார். இது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் பார்த்தோம்னா தன்னுடைய ஆட்களுக்கு ஃபோன் பண்ணி அங்கே வர சொல்லவும், அப்போ அவங்க எல்லாருமே வந்து அவங்க அயலி, சிவா, உதய பெருமாள், இது உதய பெருமாள் இல்லை சூரிய பிரகாஷ், இவங்க மூணுவரோடய போகிறாங்க. அப்போ அவங்கள வந்து சண்டை போட்டு சூரிய பிரகாஷை அழைச்சிட்டு போகிறதுக்காக வரவும் அயலி சிவாவும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நறுக்கி நேரத்தில் சூரிய பிரகாஷ்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, மாமா நீங்கள் வந்து தப்பிச்சுங்கிறது போங்க, நேராக இந்திராணி அக்கா வீட்டுக்கு போங்க, நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லவும் உடனே சூரிய பிரகாஷும் சரின்னு சொல்லிட்டு அவங்க இந்திராணி வீட்டுக்கு போகிறதுக்காக வரும்போது கரெக்டாக பார்த்தோம்னா கபிலன் வந்து அங்கே காரை நிறுத்திட்டு வந்திருந்தாங்க. காரை குறுக்க மறிச்சு வந்ததுமே கபிலனை பார்த்ததுமே சூரிய பிரகாஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கபிலன் வந்து, என்ன எங்கள் அக்கா கிட்ட போய் உண்மையை சொல்லலான்ட்டு போறியா, நான் விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் அந்த பொருளை வச்சு சூரிய பிரகாஷை சூட் பண்ணியிருந்தாங்க. அவர் அப்படியே கீழே விழுந்துடவும் இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கபிலன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐலி சிவாவும் வந்து ஓடோடி வந்து பார்க்குறாங்க. அப்போ உடனே வந்து ஐலி சொல்கிறாங்க, அவருக்கு உயிர் இருக்குது, இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிடலான்னு சொல்லிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு சூரிய பிரகாஷை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அங்கே போனதுமே அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவா வந்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்கும்போது ஐலி வந்து சொல்கிறாங்க, இப்படி அவரை நம்ம கையில் கிடச்சும் நம்ம வந்து இப்படி கோட்டை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எல்லாத்துக்கும் காரணம் அந்த கபிலன் தான். இவர் உயிரோட இருந்தாக்கி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தான் அந்த குடும்பத்தோட வாரிசுங்கிற உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிக்கு கபிலன் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லவும் சிவா வந்து கோவத்தோட கபிலன் நான் என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, சிவா இப்போ நீங்கள் வந்து அவசரப்படாதீங்க, இப்போ நீங்கள் ஏதாவது பண்ணினீங்கன்னா அப்புறமா பிரச்சனை வந்து நம்ம பக்கமே திரும்பிடும். ஏன்னா நம்மளுக்கு அவங்க கொடுத்ததே 4 நாள் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ கபிலன்கிட்ட போய் நீங்கள் பிரச்சனை பண்ணினீங்கன்னா இதை வச்சு நம்மளை வீட்டை விட்டு போக சொல்லிடுறதுக்காக நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இவர் உயிர் பொழைக்கணும், அதுக்கப்புறம் நம்ம இவர் அங்கே அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சிவா வந்து ஆமா இல்ல நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கபிலன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவ்வளோதான், அதாவது சிவா தான் இந்த வீட்டு வாரிசுன்னு சொல்றதுக்கு இருந்த ஒரே ஆதாரம் வந்து அந்த சூரிய பிரகாஷ் தான். இப்போ அவங்க கதையை முடிச்சிட்டோம், அநேகமாக அவன் கதை முடிஞ்சு போயிருக்கும், இனிமேல் நம்மளுக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சிவாவையும் அயலியும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சூரிய பிரகாஷுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு டாக்டர் வரவும் உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் கிரிட்டிக்கலான நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே அயலி வந்து சொல்றாங்க, என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவர் எப்படியாவது உயிர் பொழைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்களால் முடிஞ்ச எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அயலி வந்து சொல்றாங்க, தயவு செய்து இவர் எப்படியாவது நீங்கள் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேடம் எங்களால் முடிஞ்ச எல்லா ட்ரீட்மெண்ட் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா சூரிய பிரகாஷ் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துறதுல அவங்கள காப்பாற்றிருந்தாங்க.
இதை கெட்டதுமே ஐலி சிவாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த விஷயம் கபிலனுக்கு தெரிய வருது. தெரிஞ்சதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, சூரிய பிரகாஷ் உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் மட்டும் இங்கே வந்து உண்மையை சொல்லிட்டாக்கி அவ்வளோதான், அதுக்கப்புறவு நம்ம எதுக்காக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோமோ அது எல்லாமே பாழாயிரும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா சூரிய பிரகாஷோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே வந்து கபிலன் கிளம்பி வராங்க. இங்கே பார்க்கும்போது ஐலி சிவாவும் வந்து சூரிய பிரகாஷை காப்பாற்றி அதாவது சிவா தான் அந்த வீட்டு வாரிசு அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்ல வச்சிருவாங்களா? அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.